மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையில் இருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். மாத்தறை தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையானதும், சிலாபம் தொடக்கம் கல்பிட்டி மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையானதுமான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறித்த கடற்பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.